இந்த உணவு எப்படி சேர்ந்து கிடக்குது, இந்த பாட்டில் எப்படி சேர்ந்து கிடக்குது, இந்த ஓர கையெல்லாம் எவ்வளவு நாத்தம் நாறுது, ஒரு காடு இருக்கிற மாதிரியா இருக்குது ஐயா, குப்பைமேடு மாதிரி இருக்குது ஐயா. எங்களுக்கு கண்ணீர் வருது ஐயா பார்க்க பார்த்து. இந்த மா இந்த மலை இப்படி அழியுதுன்னு கண்ணீர் வருது எங்களுக்கெல்லாம். எங்களுக்கு இந்த கிரிவலம் எங்களுக்கு சுத்தி வர பார்த்து அவ்வளவு பெரிய சித்தர்கள் ஆற்றல் எங்களுக்கு கிடைக்கும் ஐயா. அந்த பவர் எங்களுக்கு கிடைக்கும். அதை தேடி தான் நாங்க ஓடி வரோம் இங்க Tiruvannamalai க்கு. காசியில நாங்க போறோம். காசியோட தமிழ்நாடு தான் ஐயா நல்லா வைப்ரேஷனு. சித்தர்கள் வாழ்ந்த இடம் இங்க தமிழ்நாடு தான் சொல்றோம். தமிழ்நாடு இப்படி பாழா போகுதுன்னா எங்களுக்கு தான் ஐயா வலிக்கும், உங்களுக்கு வலிக்காது, எங்களுக்கு வலிக்கும். பௌர்ணமி இந்த அமாவாசை நல்லபடியா கிரிவலம் சுத்தி வரணும், ஆன்மீகத்தை உணரணும், தெய்வ நிலையை உணரணும், தெய்வமா ஆகுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற கடவுளை உணருங்க, எனக்கு அது போதும். உங்களுக்குள்ள ஒரு கடவுளை உணர்ந்தீங்கன்னா உங்களுக்கு தான தர்மம் செய்யற எண்ணங்கள் வரும். தான தர்மம் செய்யற எண்ணம் வந்தாலே நீங்க ஒரு நல்ல ஒரு கடவுள் நிலைக்கு உணர். என்னை உருவாக்குனது என் குருநாதர். எனக்கு மண்டவோடு போட்டு தான் எனக்கு இது உருவாக்குனாரு என்ன. அதோட தான் நான் காசிக்கு போனேன். முதல் போக பார்த்து நான் உள்ள போக பார்த்து மண்டவோட தான் உள்ள போனேன். ஆனா இங்க உச்சி மலையில அந்த ஒரு சின்ன கோடு மாதிரி இறங்கி பெருசா இருக்கு பாருங்க. ஒரு நெற்றிக்கண்ணு திறந்த மாதிரி தான் இருக்குது அது. அது பார்வை எப்படி இருக்குது பாக்குறேங்க. இந்த நெற்றிக்கண்ணு மாதிரி தான் வந்திருக்குது. நேரா ஒரு கோடு வந்து ஒரு விரிவாக்கம் வந்து இப்படி வந்து பாருங்க. நல்லா கவனிங்க. இந்த இருக்கிற காற்றெல்லாம் ஐசி லே ஓட்டு போட்டு விற்காதீங்க தயவு செய்து. காடு காடாவே இருக்கட்டும். நான் வேண்டிக்கிறேன் உங்களை எல்லாரும் கை கோப்புத்து வேண்டுக்கிறேன். இந்த ரியல் எஸ்டேட்காரங்களா அந்த காட்டை விற்காதீங்க, பணத்துக்கு ஆசைப்பட்டு விற்காதீங்க. நம்ம ஆன்மீகம் வளரணும், இந்த காடு செழிக்கணும். காடு செழிச்சாதான் எல்லாமே கிடைக்கும் நமக்கு. நல்ல ஆதார நாள்ல வந்து கிரிவலம் வந்து பாருங்க, தண்ணி இல்ல, டேங்க்ல தண்ணி இல்ல. இதெல்லாம் சுத்தப்படுத்தலாம் ஐயா. பாத்ரூம்ல கட்டி வைக்கலாம். இந்த நல்ல ஆன்மீகவாதி நல்ல நமச்சிவாயன்ற வார்த்தையை உச்சரிச்சீங்கன்னா நடந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு தெய்வ நிலையை உணரலாம். உங்க கர்மத்தை எரிச்சு நல்ல நிலைக்கு தெய்வ நிலைக்கு கொண்டு வருவார் ஐயா. இது aghori கலந்த சாது. ஓம் நம சிவாய, ஹர் ஹர் மகாதேவ். ஐயா, இப்போ அந்த கிரிவலம் வந்துன்னு இருக்கிறேன். நேற்று இந்த கொடை கொடுத்த விஷயத்தை முடிச்சுட்டு இந்த கிரிவலம் நாங்கள் போயின்னு இருக்கிறோம். அந்த லிங்கேஸ்வர ஐயா அவர் பதினோரு வருஷமா அந்த கொடையை கொடுத்துருக்கிறாரு. சீரம் சிறப்புமா அவர் இருக்கணும், இன்னும் அவரோட குடை வள்ளல்ல பெருகணும்ன்ற நாங்கள் ஆசைப்படுறோம். ஆன்மீகத்தை வளர்க்கறதுக்காக இந்த கொடை கொடுத்தாருன்னு நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் ஐயா. அத்தனை ஆன்மீகவாதிகளும் அத்தனை சித்தர்களும் அத்தனை சிவனடியார்களும் அவ்வளோ அற்புதமா அவ்வளோ இதுவா ஆரவாரமா போய் அந்த கொடையை கொடுக்க பார்த்து எங்களுக்கு அவ்வளோ உற்சாகமா இருந்தது ஐயா. எனக்கு கண்ணும் கலங்கும் அந்த அளவுக்கு ஒரு நேற்று அந்த உற்சாகத்தோட அந்த மேலதாளத்தோட அந்த கொடை உள்ள வர பார்த்து உடம்பெல்லாம் பாருங்க ஐயா எப்படி ஆகுது பாருங்க ஐயா. அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு பெருமை ஐயா எங்களுக்கு. இந்த தமிழ்நாட்டுல இருந்து இந்த கொடை கொடுக்க பார்த்து எங்க லிங்கேஸ்வரர் ஐயா இன்னும் சீரும் சிறப்புமா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் ஐயா. இந்த கிரிவலம் இன்னும் நல்லபடியா நல்ல விதமா செய்யணும். இந்த தவறு எந்த தவறும் நடக்கக்கூடாதுன்னு நாங்க பிரார்த்திக்கிறோம் ஐயா. தவறுகள் நிறைய நடக்குது ஐயா. பாருங்க, அது இப்போ இந்த மலையை இறங்கி எவ்வளவு பாதிப்பு பாத்தீங்களா? இது என்னன்னா இந்த டிசம்பர் மாசம் உணர்த்துறாரு, தவறுகளை உணர்த்துறாரு. இது மக்கள் உணர மாட்டேங்குது.
ஒரு ஒரு வருஷமா ஒன்னொரு உணர்த்த எங்க உணருது மக்கள்? உணர்ந்தாதானே நல்லா இருக்கும், உணர்ந்தாதான் ஆன்மீகம் நல்லா இருக்கும். ஆன்மீகத்தை உணர்ந்தா இந்த தவறுலாம் நடக்குமா ஐயா? இந்த அசம்பாவிதம்லாம் நடக்குமா? ஏன் இதெல்லாம்? ஆன்மீகத்தை ஒழுங்கா கடைப்பிடிங்க, ஆன்மீகத்தை ஒழுங்கா நடங்க, நல்லா கிரிவலம் வாங்க, சந்தோஷமா கிரிவலம் வாங்க. தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத பாட்டு இதெல்லாம் போட்டு கிரிவலம் வராதீங்க. அந்த ஆன்மீகத்தை கெடுத்துரும், ஆன்மீகம் வளராது. இந்த இருக்கிற காற்றெல்லாம் ஐசி லே ஓட்டு போட்டு விற்காதீங்க தயவு செய்து. காடு காடாவே இருக்கட்டும். நான் வேண்டிக்கிறேன் உங்களை எல்லாரும் கை கோப்பித்து வேண்டுகிறேன். இந்த ரியல் எஸ்டேட்காரங்களாம் அந்த காட்டை விற்காதீங்க, பணத்துக்கு ஆசைப்பட்டு விற்காதீங்க. நம்ம ஆன்மீகம் வளரணும், இந்த காடு செழிக்கணும். காடு செழிச்சாதான் எல்லாமே கிடைக்கும் நமக்கு. நல்ல காத்து கிடைக்கும். எதுக்கு நடக்கிறோம் நம்ம? நல்ல காத்து வாங்குறது, நல்ல ஒரு ஒரு மூலிகை காத்து, நம்ம உடம்பு நல்லா இருக்கும் ஐயா, நம்ம பலம் கூடும். மழை இருந்தா நமக்கு பலம் கூடும். ஏன் இந்த புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க யாரும்? இந்த மழை அடிக்கணும்னு தோணுது உங்களுக்கு.
சாமி, சிவபெருமான் நெற்றிக்கண் திறந்திருக்கிறத எல்லாருமே சொல்றாங்க, எல்லா சாதுக்கள், சிவனடியார்கள், சித்தர்கள் எல்லாருமே. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஐயா நெற்றிக்கண்ணு திறந்திருக்கிறாருன்னு உணர்றதுக்கு தான் ஐயா இதை செஞ்சிருக்கிறாரு. இது ஒரு ஒரு பாதிப்பா, ஒரு பெரிய பாதிப்பு. ஏதாவது தெரிஞ்சிச்சு அந்த டிசம்பர்ல வேற எங்கேயாவது பாதிப்பு பெருசா இருந்ததா? ஏதோ ஒரு பாலம் இடிஞ்சுது, அது கூட தெரியல. ஆனா இந்த மலை உனக்கு tiruvannamalai இது வரைக்கும் உங்களுக்கு இந்த சரித்திரம் உண்டா? எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இந்த சரித்திரம் இப்ப புதுசா நடக்கிறது என்ன காரணம்? இந்த காரணம் கூட தெரியாதா? எல்லாரும் உணர்த்துக்கு தானே இது. அந்த நெற்றிக்கண்ணு திறந்ததுன்னு சொல்றது ஏதோ வார்த்தை கூட நீங்க வச்சீங்க, அது பார்வை எப்படி இருக்குது பாக்குறேங்க. இந்த நெற்றிக்கண்ணு மாதிரி தான் வந்திருக்குது. நேரா ஒரு கோடு வந்து ஒரு விரிவாக்கம் வந்து இப்படி வந்து பாருங்க, நல்லா கவனிங்க. உச்சி மலையில அந்த ஒரு சின்ன கோடு மாதிரி இறங்கி பெருசா இருக்கு பாருங்க. ஒரு நெற்றிக்கண்ணு திறந்த மாதிரி தான் இருக்குது அது. ஏன்னா நான் அப்படிதான் நானும் பாக்குறேன், நானும் அப்படிதான் பாத்துருக்கிறேன், நானும் அப்படிதான் யூடியூப்லயும் போட்டுருக்கிறேன். பாருங்க, நீங்க கவனிங்க.
சரிங்கய்யா, சிவபெருமான் நெற்றிக்கண் திறந்திருக்கிறாரு, ஆஹ் அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிகுறியா மக்களுக்கு வந்து தெரிவிக்கிறாருன்னு நீங்க சொல்றீங்கல்ல. மக்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன விதமான தவறுகள் செய்யறாங்க இங்க tiruvannamalai நீங்க நினைக்கிறீங்க?
ஐயா, இந்த உணவு எப்படி சேர்ந்து கிடக்குது, இந்த பாட்டில் எப்படி சேர்ந்து கிடக்குது, இந்த ஓர கையெல்லாம் எவ்வளவு நாத்தம் நாறுது, ஒரு காடு இருக்கிற மாதிரியா இருக்குது ஐயா, குப்பைமேடு மாதிரி இருக்குது ஐயா. எங்களுக்கு கண்ணீர் வருது ஐயா பார்க்க பார்த்து. இந்த மா இந்த மலை இப்படி அழியுதுன்னு கண்ணீர் வருது எங்களுக்கெல்லாம். எங்களுக்கு இந்த கிரிவலம் எங்களுக்கு சுத்தி வர பார்த்து அவ்வளவு பெரிய சித்தர்கள் ஆற்றல் எங்களுக்கு கிடைக்கும் ஐயா. அந்த பவர் எங்களுக்கு கிடைக்கும். அதை தேடி தான் நாங்க ஓடி வரோம் இங்க tiruvannamalaiக்கு. காசியில நாங்க போறோம். காசியோட தமிழ்நாடு தான் ஐயா நல்லா வைப்ரேஷனு. சித்தர்கள் வாழ்ந்த இடம் இங்க தமிழ்நாடு தான் சொல்றோம். தமிழ்நாடு இப்படி பாழா போகுதுன்னு எங்களுக்கு தான் ஐயா வலிக்கும். உங்களுக்கு வலிக்காது, எங்களுக்கு வலிக்கும். எங்களுக்கு வலிக்கணும். அப்பதான் நாங்க நல்ல ஒரு ஆன்ம ஆன்மீகத்துல போறோம்னு அர்த்தம்
ஐயா, tiruvannamalaiக்கு கிரிவலம் வர பக்தர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஐயா. நல்லபடியா இந்த கிரிவலம் பௌர்ணமி, இந்த அமாவாசை நல்லபடியா கிரிவலம் சுத்தி வரணும், ஆன்மீகத்தை உணரணும், தெய்வ நிலையை உணரணும், தெய்வமா ஆகுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற கடவுளை உணருங்க. எனக்கு அது போதும். உங்களுக்குள்ள ஒரு கடவுளை உணர்ந்தீங்கன்னா உங்களுக்கு தான தர்மம் செய்யற எண்ணங்கள் வரும்.
தானம் தர்மங்கள் செய்யற எண்ணம் வந்தாலே நீங்க ஒரு நல்ல ஒரு கடவுள் நிலைக்கு உணர்ந்துட்டீங்கன்னு நான் உண- நான் நான் சொல்லுவேன் ஐயா, அடிச்சு சொல்லுவேன். நீங்க நல்ல ஒரு கடவுள் நிலைக்கு வந்துட்டீங்க நான் உணர்வேன் ஐயா. தானம் தர்மங்களை பண்ண ஆரம்பிச்சிட்டாலே நீங்க கண்டிப்பா ஒரு தெய்வ நிலைக்கு வந்துட்டீங்க. இது நூறு சதவீதம் உண்மை.
சரிங்க ஐயா, நீங்க வந்து Tiruvannamalai வந்து பாத்தீங்கன்னா குப்பை மேடா இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா
இதை மாத்துறதுக்கு ஏதாவது வழி உங்களால சொல்ல முடியுமா?
ஐயா, அறநிலையத்துறை தான் இதுக்கு முடிவு எடுக்கணும். கோயில் நிர்வாகம் முடிவு எடுக்கணும். கோயில் நிர்வாகத்துல இல்லாத பணமா ஐயா எடுத்தா இதெல்லாம் கோயில் மாதிரி ஆக்கலாம் ஐயா. ஃபுல்லாவே கோயில் மாதிரி ஆக்கலாம் ஐயா. ஒரு ஒரு இடத்துலயும் நிக்கிறதுக்கு இடம் இல்ல, தண்ணி இல்ல. ஒரு ஒரு நேரத்துல வந்தீங்கன்னா பாருங்க, சாதாரண நாள்ல வந்து கிரிவலம் வந்து பாருங்க, தண்ணி இல்ல, டேங்க்ல தண்ணி இல்ல. இதெல்லாம் சுத்தப்படுத்தலாம் ஐயா. பாத்ரூம்ல கட்டி வைக்கலாம். இந்த எங்கேயோ போற இடத்துலலாம் அப்படியே ஒரு பாத்ரூம் கட்டி வச்சு அழகா போயிட்டு வந்துருவாங்க ஐயா. எவ்வளவு கவர்மெண்ட் இது இருக்குது ஐயா, அதெல்லாம் அழகா செட் பண்ணி விடலாம் ஐயா. அழகு பண்ணலாம் ஐயா, இன்னும் அழகா பண்ணலாம். அழகு பண்ண முடியாதுன்னு ஒண்ணும் கிடையாது ஐயா. கொஞ்சம் எடுக்கத்தை குறைச்சாங்கன்னா கொடுக்கறது அதிகமாயிடும் ஐயா.
சரிங்க ஐயா, இப்ப Tiruvannamalai கிரிவலம் வர்றதுனால என்ன நன்மை நடக்குது?
ஐயா உடல் உடல் ரீதியாவே நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும் ஐயா. அதை உணரலாம் ஐயா. நல்ல ஆன்மீகவாதி, நல்ல நமச்சிவாய் என்ற வார்த்தையை உச்சரிச்சீங்கன்னா நடந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு தெய்வ நிலையை உணரலாம். சித்தர்களை உணர்த்தலாம், உணர்வோம், கண்டிப்பா உணர்வு கண்டிப்பா கிடைக்கும் ஐயா. இது இந்த இது அக்னி இது ஐயா. நல்ல ஒரு கண்டிப்பா உங்க கர்மத்தை எரிச்சு நல்ல நிலைக்கு தெய்வ நிலைக்கு கொண்டு வருவார் ஐயா. இது என்னோட வேண்டுதலா சொல்றேன் ஐயா. நான் வேண்டி உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஐயா.
சாமி, நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப கிரிவலம் போயிட்டு இருக்கீங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா சிவனடியாரா, சாதுவா இல்ல அகோரியா?
நான் aghori கலந்த சாது. நான் ஒரு தனி ரகம். நான் ஏற்கனவே ஒரு உங்களுக்கு யூடியூப்ல ஒரு யூடியூப்ல சொல்லியிருக்கேன்.
சரிங்க ஐயா, நீங்க வந்து
ஒரு யூடியூப்ல நான் aghori கலந்த சாது இது என்னன்னு கேட்டாங்க என்ன, அதுக்கும் விளக்கம் கொடுத்துருக்கிறேன். ஏன்னா என்னை உருவாக்குனது என் குருநாதர் எனக்கு மண்டவோடு போட்டு தான் எனக்கு இது உருவாக்குனார் என்ன. அதோட தான் நான் காசிக்கு போனேன். முதல் போக பார்த்து நான் உள்ள போக பார்த்து மண்டவோட தான் உள்ள போனேன். ஆனா அதே ரெண்டாவதோட போக பார்த்து மண்டவோட கைட்டு வச்சுட்டு உள்ள வான்னு சொன்னாங்க. அப்பயே நான் உணர்ந்துட்டேன், ஓ நம்ம ஒரு நிலைக்கு சாதுவாகவும் ஒரு நிலைக்கு அகோரியாவும் இருக்கிறோம். நல்லதுக்கு நடக்கிற இடத்துல நல்லதாகவும் கெட்டது நடக்கிற கெட்டதாகவும் இருக்கணும்ன்றதுனால இந்த aghori கலந்த சாதுன்னு என் ஒரு குருநாதர் நமக்கு சொல்லி உணர்த்தினார் ஐயா.